அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் OCD என்கிற எண்ண சுழற்சி நோயை பற்றி பார்க்கலாங்க. முதல்ல OCD அதாவது எண்ண சுழற்சி நோய்னா என்னங்க? ஷார்ட்டாக சொன்னோம்னா, நம்ம மனசில் நமக்கே தெரியாமல் தொடர்ந்து ஏதாவது ஒரு எண்ணம் தோன்றிக்கொண்டே இருக்கும். அது தோன்றுனதோடு நிற்காம அந்த எண்ணத்தின்படி நம்மளை நடக்க சொல்லி கட்டாயப்படுத்தும். உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, ஒரு கையில் அழுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படும். உடனே போய் அதை கழுவிரு, கழுவுலின்னா உனக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஆபத்து வந்துடும், இல்லை நோய் வந்துடும், இல்லை வீட்டில் இருக்கிறவங்க யாராவது இறந்துருவாங்க, நீ கரெக்டாக வந்து கையை கழுவிக்கோ அப்படின்னு நம்மளை வந்து கட்டாயப்படுத்தும். அப்போ நம்மளால் அதை வந்து தவிர்க்க முடியாமல் அந்த கையை போய் நம்ம போய் கழுவுவோம். அதோடு விடாது, அந்த கையை கழுவுனதோடு விடாது. ஒரு தடவை கழுவியாச்சா சரி அந்த எண்ணம் மறைஞ்சிருச்சு அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இருக்காது. திரும்ப திரும்ப ஒரு 15 முறை கழுவிரு, ஒரு தடவை கழுவுனாலாம் சுத்தமாகாது, ஒரு 15 தடவை கழுவு அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்து. இதுதாங்க மிக முக்கியமான உதாரணம். அதுக்கப்புறம் இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, 90% மரபு வழி நோய் தான், மரபு வழியில் தான் தோன்றுதுங்க. நாம் சிறு வயதிலிருந்தே மனதளவிலும் உடலளவிலும் ஆரோக்கியமாக வாழும் வரைக்கும் இந்த நோய் வெளிப்படுவதே இல்லை. அப்படி ஒரு நோய் நம்மளுக்கு இருக்குதுங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம எல்லாமே எண்ணத்துலேயும் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தெரியும், உடம்புலையும் ஆரோக்கியமாக இருப்போம். ஆனால் காலப்போக்கில் இந்த நோய் வந்து முதல்ல எப்படி வெளிப்படுதுன்னா, நம்ம மனசு வந்து எப்போதும் தனித்து இயங்குறதே இல்லை. ஏதாவது ஒரு பொருள் மீதோ அல்லது ஏதாவது ஒரு உயிர் மீதோ பற்று கொண்டு தான் இருக்கும். அது தனித்து இயங்காது. எனவே நமது வாழ்க்கையில் சின்ன வயதிலிருந்தே மனசில் நம்ம நிறைய பதிவுகளை பதிய வச்சுருக்கிறோம். அந்த பதிவுகளில் நம்ம நல்ல பதிவுகள் நினச்சி வச்சுருக்கிறத வச்சு தான் சந்தோஷமான வாழ்க்கைன்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு புறத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராமல் நடக்கும் நம்மை அதிர்ச்சி அடைய வைக்கும் செயல்களே அந்த OCD வெளிப்படுவதற்கு முக்கிய காரணம். நம்ம எண்ணங்களின்படி இல்லாமல், நம் ஏற்கனவே பதிவு செஞ்சு வச்சிருக்கிற அந்த எண்ணங்களின் சந்தோஷமான எண்ணங்களின்படி இல்லாமல் ஒரு காதல் தோல்வியாக, அல்லது ஒரு படிப்பில் ஃபெயில் ஆகிறது, அல்லது நமக்கு பிரியமானவங்க யாராவது இறந்து போகிறது, இந்த மாதிரி மிக முக்கிய நிகழ்வுகளில் தான் வந்து நம்மளுக்கு வந்து மனசு தடுமாறி தான் பற்று வைத்திருந்த, அதாவது வந்து நம்மளுக்கு இதுதான் நம்ம வாழ்க்கை என்று நிர்ணயம் செய்து வச்சிருப்போம். அப்படி அந்த நிர்ணயம் செய்த வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனையோ இல்லை அந்த வாழ்க்கையே இல்லாமல் போகிறது தான் நம்ம மன எண்ணங்களுக்கு எதிராக நடந்ததால் அந்த OCD வெளிப்படுதுங்க. நம்மை யாரும் புரிந்து கொள்ளவில்லை, நம்மை யாருமே நேசிக்கவில்லை என்ற உணர்வு முதன் முதலாக ஏற்படுகிறது. மனதில் மனபயம் ஏற்படுகிறது. அந்த மனபயந்தாங்க OCDக்கு முதல் அடி.
நம் வாழ்வில் நடக்கும் கசப்பான சம்பவங்களினால் நம் மனசில் நமக்கு யாரும் இல்லை என்ற பய உணர்வும் தனித்து விடப்பட்ட மனநிலையும் வந்துடுது. இதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, வெளிப்புற சமுதாய கட்டமைப்பில் உதவியை தேடினாலும் அவங்க நம்ம உணர்வுகளை அவ்வளவு எளிதில் யாரும் புரிந்து கொள்ளாத நிலை ஏற்படுகிறது. அப்படி மீறி புரிஞ்சுக்கிட்டாலும் ஏற்றுக்கொண்டு ஆதரிக்க யாரும் இல்லை என்ற பய உணர்வினால் நாம் எப்படி வாழப்போகிறோம் என்று வழி தெரியாமல் நம் மனசு அடுத்த கட்ட தனிமைத்தான் நாடும். இந்த இடத்தில் கவனிக்க வேண்டிய மிக முக்கிய விஷயம் என்னன்னா, OCD ஏற்பட்ட நபர்கள் தனிமையை நாடுவது அவர்களுக்குள் ஏற்பட்ட அந்த தனிமை அனாதை உணர்வுதான். தனக்குள்ளே ஒரு சிந்தனை ஏற்படக்கூடிய சிந்தனைகளை எல்லாம் பல கேள்விகளாக தங்களுக்குள்ளேயே கேட்டுக்கொண்டு அதுக்கு தாங்களே விடை தேடிக்கொண்டு கண்டுபிடிக்கும் முயற்சியில், அதாவது அடுத்தவங்க பதிலை நம்ப மாட்டாங்க. அடுத்தவங்க இதுக்கு இதுதான் தீர்வுப்பா அப்படின்னு சொன்னாலும் அந்த OCD ஏற்பட்ட நபர்களுடைய மனசு நம்பாது. அதனால தாங்களே விடையை கண்டுபிடிக்கும் முயற்சியில் வெளிப்புற வாழ்க்கையில் உள்ள நாட்டம் குறைகிறதுக்கு காரணம் இந்த உள் சிந்தனை தாங்க. இந்த சிந்தனை கட்டாகவே ஆகாது. தொடர்ந்து அதுக்கு பதில் கொடுக்க கொடுக்க அதிகப்படுத்திட்டே தான் இருக்குமே தவிர சிந்தனையுடைய கேள்விகளை அது குறையிற மாதிரி தோணவே தோணாது. எனவே வெளிப்புற வாழ்க்கையில் நாட்டம் குறைந்து யாருடனும் பழக பிடிக்காமல் தனக்குள்ளேயே விடை தேடிக்கொண்டே இருக்கும்போதுதான் OCD அழகாக உருவாகிறது. அப்போதுதான் நமக்கு ஏற்கனவே மனசில் இருந்த அந்த நல்ல சந்தோஷமான எண்ணங்கள் எல்லாம் மறைஞ்சு நம்ம மனசு ஒரு மரண பயத்தில் தனிமை உணர்வில் அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு செயலில் கூட மந்தமாகி எதிரான உணர்வுகளில் சிக்கிக்கொள்கிறோம். குளிக்கிறதுக்கு கஷ்டம், சாப்பிட்றதுக்கு கஷ்டம், யாரு கூட பழகிறதுக்கு ஒரு விருப்பம் இல்லை, எந்த ஒரு செயல்லையுமே நாட்டம் இல்லாமல் நம்ம சிக்கிக்கிறோம். இப்போ தாங்க ஒரு முக்கியமான நிகழ்வு. யார் மீதும் எதன் மீதும் அடுத்தவங்க மீது நம்பிக்கை குறைந்து வந்து கொண்டே இருக்கும். யார் மீது நம்பிக்கை ஏற்படாது. தனக்கு OCD ஏற்பட்ட நபர்களுக்கு தங்களையே தாங்கள் நம்ப மாட்டாங்க. அந்த நிலை ஏற்பட ஆரம்பித்து அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மனசு ரெண்டு பகுதிகளாக பிரிஞ்சு செயல்படுங்க. இது முக்கியமான விஷயம். மனசு ரெண்டு பகுதிகளாக பிரிஞ்சு செயல்படும். ஒன்று மரண பயமும் தனிமை கொண்ட மனமாகவும், இன்னொரு மனம் தெளிந்த புத்தியுடனும் கூடிய மனமாகவும் செயல்படும். இது ரெண்டுக்கும் போராட்டங்க. இந்த ரெண்டோடைய போராட்டம் தான் OCD. இந்த OCDயினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒரு மனது கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும்ல, அதுக்கு அவங்க உள்ளிருந்தே விடை கொடுத்துட்டு இருப்பாங்க. வெளியே அவங்களுக்குள்ள நடக்கிற போராட்டம் வெளியில் இருக்கிற யாருக்குமே புரிஞ்சுக்கவும் முடியாது, அதை கேட்கவும் முடியாது. அதே சமயம் அவங்களுக்கு அந்த தனக்கு ஏற்படுற பதிலேயே திருப்தி வராது. அடுத்தவங்க சொன்னால் திருப்தி வராது இருக்கிறது ஒரு பக்கம் ஏற்றுக்கலாம். ஆனால் தன்னுடைய பதிலிலேயே அவங்க திருப்தி அடையாமல் அவங்களோட செயல்பாடு சிந்தனை எல்லாம் மாற ஆரம்பிக்கிறது.
தங்கள் மீது நம்பிக்கை இழந்த நிலைக்கு தள்ளப்படுறாங்க. வெளிநபர்களின் உதவியும் இல்லாமல் மீண்டும் நமக்கு ஏதாவது ஆகிவிடுமோ, இல்லை இப்படி நடந்துருமா, இல்லை நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்படி ஆகிருமா, இல்லை இந்த உலகத்தில் இந்த மாதிரியெல்லாம் வந்துருமா என்று பல பய உணர்வுகள் ஆட்டி படைக்க, இதிலிருந்து வெளிவர ஒரு வழியும் இல்லை என்னும் போதுதான் இயலாமையினால், இங்கே முக்கியமான விஷயம் ரொம்ப இயலாமை, அவங்களுக்கு இந்த சிந்தனையிலிருந்து விடுபட முடியாது. இதில் விடுபடுறதுக்கு அவங்க பதில் கொடுத்து பார்ப்பாங்க, ஆனால் அந்த சிந்தனையிலிருந்து விடுபடவே முடியாது. அப்போ இயலாமை ஏற்படும் நிலையில் அது கோப உணர்வாக வெளிப்படும். அந்த கோப உணர்வு தாங்க அவங்களுக்கு ரொம்ப கொடூரமாக இருக்கும். அந்த கோப உணர்வு அவங்க அந்த கோப உணர்வில் இருக்கிறாங்கங்கிறது வெளியில் இருக்கிற நபர்களுக்கோ அவர்களோட பழகிறவங்களுக்கு கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு உள் போராட்டத்தில் தான் கோப உணர்வில் இருப்பாங்க. ஆனால் அது தவறுன்னு அவங்களுக்கு இன்னொரு மனசு தெளிவாக சொல்லிகிட்டே இருக்குங்க. டேய் இதெல்லாம் தப்புப்பா, நீ இதெல்லாம் கோவப்படவே தேவையில்லை, அது என்ன நடந்துருச்சு அதுக்கு போய் கோவப்படுற அப்படின்னு மனசை கட்டுப்படுத்த பார்க்கும். ஆனால் இவங்களால கட்டுப்படுத்த முடியாது. அந்த OCD எண்ணங்களுக்கு தான் அடிமையாக வேண்டிய நிலையில் அடிமையாகிற நிலையில மாறிக்கிட்டே வருவாங்க. அப்போ அந்த கோபம் தனது குடும்பத்தினர்களையோ அல்லது தன்னை சுற்றியுள்ள வெளிநபரையோ யாரையும் தாக்கிவிடக்கூடாது என்ற பயத்தில், ஏன்னா அவங்க ஏற்கனவே நல்லெண்ணத்துல தான் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்போ ஒருத்தரை அடிக்கணும் அவங்கள தாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்காத பட்சத்தில் இந்த ஆப்போசிட் எண்ணங்கள் அவங்கள அட்டாக் பண்ணும்போது தாக்கி விட்டுரு, அடிச்சிட்டோம்னா என்ன பண்ணுறதுங்கிற பயத்தில் தன்னைத்தானே தாக்கி கொள்ளுவாங்க, தன்னைத்தானே அடிச்சுக்குவாங்க, தன்னைத்தானே துன்புறுத்திக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்ல தாங்க கொஞ்சமாக ஆறுதல் அடைஞ்சுக்குவாங்க. OCD ஏற்பட்டவர்கள் வெளியுலக போராளிகளை விட மனதளவில் போராளிகள் என்றே கூறலாம். பெரிய போராட்டமான நிலைமைங்க அது. வெளியில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு ஈஸியாக புரிஞ்சுக்க முடியாது. இவ்வாறு தனிமை, மனபயம், அடுத்தது மரண பயம் என்று ஒவ்வொன்றாக உருவாகி OCD பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருதுங்க. அப்போ நாளடைவில் என்ன ஆகிருதுன்னா, OCD ஏற்பட்ட நபர்கள் தனக்குள்ளேயே பலவாறாக எச்சரிக்கையான கேள்விகளை, நமக்கு இப்படி வந்துட்டா நம்ம இப்படி பண்ணிக்கலாம், நமக்கு அப்படி ஆயிட்டா நம்ம அப்படி பண்ணிக்கலாம், இப்படி அவங்களுக்குள்ளேயே கேள்வியும் பதிலுமா மாறி மாறி போராடி எந்த பதில் கிடைச்சாலும் அதில் திருப்தியும் ஏற்படாமல் மனச்சோர்வடைஞ்சு எந்த செயலையும் அன்றாட செயல்களை கூட செய்ய முடியாதவங்களாகி ரொம்ப மனசோர்வுல சிக்கி தவிக்கிறாங்க. இதுதான் உண்மையான உண்மைங்க. அந்த மனசோர்வு வரும்போது குளிக்கலாம், இல்லை சாப்பிடலாம், இல்லை யாருக்கிட்டவாது பேசலாம், மனசுட்டு எந்த உணர்வுமே தோணாதுங்க. அவங்க வாட்டுக்கு அந்த உள் சிந்தனையில மட்டுமே இருப்பாங்க. வெளியில் இருக்கிறவங்க பார்க்குறவங்களுக்கு என்னடா இவன் இவ்வளவு அமைதியாக ஊட்டச்சாத்திட்டு என்னடா பண்றான், எந்நேரம் படுத்தே கிடக்குறானே அப்படின்னா மனசோர்வு தாங்காம ஆட்டோமேட்டிக்கா மனம் சோர்வடைஞ்சா உடல் சோர்வடையும் இல்லை. அந்த உடல் சோர்வு உடம்பு கையாலாகத்தனமாகி அவங்க எந்நேரம் சோம்பேறி மாதிரி படுத்துட்டே இருப்பாங்க.
வெளியில் இருக்கிறவங்க அதை புரிஞ்சுக்காம, என்னடா சோம்பேறித்தனமாக இருக்கிற, போய் ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு போ, அங்கே போ அப்படின்னு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எல்லாத்தையும் திட்டுவாங்க. ஆனால் திட்டுனாலும் அவங்க அந்த கேட்குற நிலையிலையோ அதிலிருந்து இந்த கட்டத்திலிருந்து வெளியே வர நிலையிலையோ அவங்க தயாராகவே இல்லைங்க. இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, OCD நோய்க்கும் இந்த நவ கிரகங்களுக்கும் ஜாதகத்திற்கும் மிகுந்த தொடர்புள்ளது. ஆங்கில மருத்துவம் வந்து ஒரு வகையில் எனக்கு தெரிஞ்சு, அதாவது உங்கள் கருத்து எப்படின்னு எனக்கு தெரியல, என்னுடைய கருத்து பிரகாரம் ஆங்கில மருத்துவம் செஞ்சு 90% யாரும் குணமானவங்க குறைவுதாங்க. அது எந்த நேரம் வேணாலும் திரும்ப வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அது முக்கியமாக க்யூர் ஆகிறது இல்லை. என்னுடைய இது கருத்து, தனிப்பட்ட கருத்து. அதனால வந்து ஜாதகத்தின் பிரகாரம் பார்த்தோம்னா இந்த கிரகங்கள்லேயே ராகு கேதுக்கள் தாங்க இந்த OCD நோய்க்கு ரொம்ப முக்கிய காரணம். இது உண்மைங்க. அது எனவே அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து OCDயின் நுணுக்கமான அறிகுறிகளை பற்றி பார்ப்போம்.